விஜய், ஜோசப் விஜய்,
ஆ?
நீங்க கூட பண்ணி
கடகராசி, பூச நட்சத்திரம். அவருக்கு இன்னைக்கு பர்த்டே.
ஆ.
அவர் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்காக வாழ்த்து.
சரி சரி. வச்சுக்காரில் எல்லாமே இதுக்கு கும்பிடுங்க. எல்லாமே கும்பிடுங்க.
போதும் போதும்.
உழைக்கணும்னு நான் வரேன்.
அஜிதா தெய்வேந்திரன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மக்களுக்கான ஒரு கட்சி. மேலும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சொல்லை வைத்துதான் நம்ம இந்த கட்சியை உருவாக்குறோம். நம்ம நம்ம வந்து கொள்கைகள் கொள்கை தலைவர்களை வைத்து வழிகாட்டியாக வைத்து நாம் அரசியல் ச- சமத்துவ சமுதாய பாகுபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கலாம். நம்ம தளபதி மூலியமா நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ, தேர்தல் பிரசார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா.
தளபதி அவர்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டமாக இன்னைக்கு நம்ம எல்லாரும் கூடியிருக்கோம். இதற்காக பல்வேறு உதவி திட்டங்கள் செய்வதற்காக நம்ம உங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். நீ பெரியவன், நான் பெரியவன், அந்த ஏற்றுமதி ஏற்றுப்பா ஏற்றத்தாழ்வுகள் எங்கேயுமே கிடையாது. அடுத்து முக்கியமான கொள்கைகள் பார்த்தீங்கன்னா நம்மளோடது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை. அதாவது மதத்தால யாரையும் பிரிக்க முடியாது. இன்னைக்கு ஆள்ற சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா மதத்தால நம்மளை பிரிக்கிறதுக்காக நம்மளை ரொம்ப ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம கிட்ட நடக்காதுன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இனி வர காலங்களிலும் அது நடக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆள போறதே நம்மனா நம்ம தமிழன் தான், நம்மளோட தலைவர் தளபதி மட்டும்தான். இத நம்மளோட கொள்கைகளை பார்த்தீங்கன்னா.
அஜி, இங்கே பாருங்க அஜி. குருராணியக்கா ஒரு ரெண்டு மரம் கொடுக்க சொல்லுங்க ரெண்டு பேத்துக்கு.